ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் புலாவ் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைனாலே சாம்பார் தான் செய்யணும் அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நான் வந்து சாம்பார் செய்யலை, பன்னீர் புலாவ் செய்ய போகிறேன். ஏன்னா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, கண்டிப்பாக நம்ம சாம்பார், கொழுக்கட்டை, சுண்டல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம். அதனால் இன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு பன்னீர் இருந்தது, அதை வந்து புலாவ் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பன்னீர் புலாவுக்கு வந்து நான் குடமிளகாய், கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பன்னீர் புலாவ் வந்து எப்போயாவது ஒரு டைம் தான் சாப்பிடுவோம். நான் வந்து ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றேன். இதில் நம்ம ஊர் சைடு பார்த்திங்கன்னா கிராமத்து சைடெலாம் தே புளிக்குழம்பு, கார சாரி சாம்பார், ரசம், மோர், எப்போயாவது நான்வெஜ் ஐட்டம் சிக்கன், மீன் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். மேக்ஸிமம் வெரைட்டி ரைஸ் யாரும் அதிகமாக செய்ய மாட்டாங்க. அது அவங்களுக்கு விருப்பமும் இல்லை, செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க வயசானவங்கெல்லாம். ஆனால் இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வெரைட்டி வெரைட்டியான ரைஸ் சாப்பிட ஆரம்பித்தேன். Chicken fried rice, chicken rice, egg ரைஸுன்னு ப அப்படின்னு பார்த்து ஃபுல்லாக ரைஸ் ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்டு இங்கே தான் டேஸ்ட் பார்த்தேன். பட் அங்கே சாப்பிட்றதோட அன்பு டேஸ்ட்டு இங்கே வருமானு கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். பட் டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு வராது. இன்றைக்கி நான் அதை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். பன்னீரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் ஊற்றி அதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முட்டையை நான் ஒரு பக்கம் சைடில் வேக போட்டிருந்தேன். முட்டை வந்து ஒரு செவன்லேருந்து டென் மினிட்ஸ் தான் வேகணும், அதுக்கு மேலே ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கடலெண்ணெய், கொஞ்சமாக ஒரு நெய் ஊற்றிக்கணும். ஒரு கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரா ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வெங்காயம், இது புலாவுக்கு வந்து வெங்காயம் மட்டும் தான் போடணும். ஸோ வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சு அதை போட்டுக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறது கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிட்டால் சீக்கிரம் வதங்கிடும். ஸோ அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செய்யலை. ஏன்னா அது எனக்கு வந்து இப்போது கொஞ்சம் ஒத்துக்கலை. உடம்பு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் எனக்கு ஆகலை. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருந்தால் அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. காரமாக இருந்தால் பிரியாணி ஆயிரும். இது வந்து புலானால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன், ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஸோ எனக்கு கரெக்டாக வந்தது, மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக வந்தது. என் குழந்தைங்களும் அம்மா என்னம்மா ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. சரின்ட்டு சாப்பாடு எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் சர்வ் பண்ணியாச்சு. மறக்காமல் Kowsalya Thamaraiselvan சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.